வாங்க தீபனேஷ்.
அக்கா வணக்கங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க.
கண்ணு இந்த கேக்கு விளையாது பாத்தியா?
இல்லம்மா,
சந்தியா, எங்க மாப்பிள்ளையும் நானும் தான் ஒட்டுக்கா நின்னோம். ஞாயிற்றுக்கிழமை என்ன மறந்துட்டியா?
ஸோ அம்மாலாம் வந்து கீழே பேசிட்டு இருக்காங்க. மேலே தான் வந்து கங்காக்கா, பகி, அந்த சின்ன வாண்டுங்கள்லாம் இருப்பாங்க. இங்க பாருங்க, நான் வரத்துக்கு முன்னாடியே வந்து என்னை கவர் பண்ணிட்டான். போயிட்டு மற்ற எல்லாத்தையும் போய் பார்த்துட்டு வந்துடுவோம். ம் ம்
என்னடா?
என்ன ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய், எப்படி இருக்கீங்கன்னு கேளு.
வா பேசு, நீ பேசு. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்கன்னு கேளு.
எப்படி இருக்கீங்க கேளு. வெக்கம் வந்துருச்சு.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா கேளு.
ஆ,
நல்லா இருக்கீங்க?
உங்க வீட்ல என்ன சாப்பாடுன்னு கேளு.
உங்க வீட்ல என்ன சாப்பாடு?
சாப்பாடு இந்த இந்த
ஆய், ஆய், ஆய்.
ஊட்டில தயிர் குழம்பு.
வா போய் உங்க அண்ணனை பார்க்கலாம் வா. வணக்கங்க, நல்லா இருக்கீங்களா? பார்த்தே பல வருஷம் ஆச்சு. நாங்க
ஆனா என் தம்பி பாசக்காரன், எப்ப பார்த்தாலும் சரி ஃபோன் பண்ணிட்டு கட் பண்ணிட்டு திரும்ப கூப்பிடுவான். உடனே நல்லா இருக்கீங்களாக்காம்பா.
ஆமா, எப்பயுமே தெரியாம கட்டானா கூட அக்கா வணக்கம் நல்லா இருக்கீங்களா?
ம். செகண்டுக்கு செகண்டுக்கு
ஆமா,
ஆமா.
கேட்டுக்கணும்.
ஒவ்வொரு தடவையும் ஃபோன் பண்ணும் போதெல்லாம் நல்லா இருக்கீங்களாக்கா, நல்லா இருக்கீங்களாக்கா, நல்லா இருக்கீங்களாக்கா. நல்ல பையன்.
எங்கக்கா அவனுக்கான பெரியவன?
அவன் படிச்சுட்டு இருக்கிறான்.
இன்னைக்கு கூட கிளாஸா அவனுக்கு?
கொஞ்சம் ட்ரைனிங் கொடுக்கணும்ல,
அன்னைக்கு ஆமா அந்த கிளாஸ் ஜாயின் பண்ணோம்லக்கா, பேன்சு எப்படி நல்லா இருக்கா?
அதோட கண்டினியூவேஷன் தான் இதெல்லாம்.
எப்படி கிளா இப்ப மேக்ஸ்ல நல்லா பண்றானா?
மேக்ஸ்லாம் நல்லா பண்றான். அடிஷன் சப்ட்ராக்ஷன்லாம் கொஞ்சம் நல்லா அவனே ட்ரை பண்ணி போடுறான். அதனாலதான் அப்பப்போ கொஸ்டின் எழுதி கொடுத்து ட்ரை பண்ணடா போடுறான்னு சொல்லி விட்டுறது.
ம். ஓ சூப்பர்க்கா சூப்பர்க்கா. நான் எப்படி பாக்கி மேக்ஸ்லாம் நல்லா போடுறியா?
ஈஸியா இருக்கு. செமையா இருக்கு, செமையா இருக்கு.
ஈஸியா இருக்கா? Very good very good very good.
முன்னெல்லாம் மேக்ஸ்னா ரொம்பவே கஷ்டப்படுவான்.
ம்
மிஸ்ஸே நிறைய தடவை ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க, நல்லா கொஞ்சம் கான்சென்ட்ரேட் வந்து மிஸ் ஆகுது, கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
இப்பெல்லாம் அவங்களே ஃபோன் பண்ணி சொல்றாங்க, பரவாயில்ல பையன் நல்லா பண்றான் அப்படின்னு சொல்லி அவங்களே சொல்றாங்க.
என்ன ம் ம்.
அந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது பையன்ட்ட. பேன்ஸுல சேர்த்துறதுக்கு முன்னாடி நானுமே கொஞ்சம் யோசிச்சேன், படிப்பானா மாட்டானான்னு ஒரு டவுட் வந்தது. பட் பரவாயில்ல, இப்ப நல்லா தான் படிக்கிறான்.
ஸோ பேன்சு வந்து ஜாயின் பண்ணதுக்கப்புறம் பகீரதன் வந்து உண்மையாலுமே நல்ல இன்ட்ரெஸ்ட் எடுத்து மேக்ஸ் போட கற்றுக்கிட்டான் அப்படின்னு வந்து கங்காக்காவே சொல்கிறாங்க. ஸோ உங்கள் பசங்களும் வந்துட்டு இந்த பேன்சூவில் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பேன்சோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் Amma Kai Pakkuvam சேனலை பார்த்துட்டு போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு 100 பேத்துக்கு வந்து ஃப்ரீ டெமோ கிளாஸுமே அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க இந்தியா மட்டும் இல்லை, எல்லா கண்ட்ரிலையுமே வந்துட்டு இவங்களுடைய கிளாஸஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறதுனால ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் தருவாங்க.
3 days later.
Mummy வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம் வணக்கம்.
என்ன இடம் புதுசா இருக்கு, வணக்கமும் புதுசா இருக்கு.
ஆளு கேட்கறது புதுசா இருக்கு, உங்களுக்கு தெரியும் பாருங்க.
ஆமா, ரொம்ப நாள் கழிச்சு கம்பேக்.
இப்ப சென்னைக்கு வந்துட்டு, சென்னைக்கு வந்து ஒரு வருஷமே இருக்கும் உனக்கு.
ஆமா இருக்கோம்.
ஒரு வருஷமே இருக்கும். இப்பதான் வந்துருக்கிறேன். சரி, எனக்கு 5 நாள் லீவ் விட்டுருந்தாங்க. சரி இப்படி வருவோம் அப்படின்ட்டு நேற்று நைட்டு தான் வந்தோம். இப்போ காத்தா வந்து என்ன சமைக்கிறான்னு ஒரே போஸ்டர் எழுது. முறைக்கிற நம்ம செடியிலேருந்து பொறிச்சிட்டு வந்தேன். அதை உருவிட்டேன்.
சென்னையில இருந்து இல்ல, ஈரோட்ல இருந்து.
ஈரோட்லேருந்து முறைக்கிற நம்ம வீட்டிலேருந்து பொறிச்சிட்டு வந்தேன். இப்படி செடி வந்துருக்குது பெருசு. சரி நம்ம வரணுன்னே வரும்போது பொறிக்கலான்னு அப்படியே வச்சிருந்தேன். ஃப்ரெஷ்ஷாக பொறிச்சிட்டு வந்து பொறிக்கிட்டு இருக்கிறேன். சரி டீ வச்சா பண்ணி சூடு பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு டீ சூடு பண்ணுவேன்.
ஏம்மா காலையில் எத்தனை மணிக்கு வந்த?
நான் எங்க ஊர்ல இருந்தா
ஒரு நிமிஷம். ஆமா.
நான் நைட்டு 3 மணி ரயில் விட்டு இறங்கினேன். இப்போ எங்கள் வீடு சேரும்போது மணி 4:30 மணி.
ஆமா, கேப் போட்டு வந்துச்சு.
4:30க்கு வந்தாச்சு.
தூங்குனே இல்லையா ட்ரெயின்ல?
தூக்கமே வரல கண்ணு. புதுசாக படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது.
தூங்கணும். அப்ப ட்ரெயின்ல போறவங்கிறவங்களும் என்ன பண்ணுவாங்க?
அவங்களும் சரியா போச்சு, எனக்கு தூக்கமே வரல. வீட்டில் வந்து ஏர் கூலர் போட்டுவிட்டு ஃபேன் போட்டுவிட்டு செம்ம தூக்கம், நல்லா தூங்கிட்டேன். 8 மணி வரையும் தூங்கிட்டேன்.
ம், 8 மணிலாம் ஒரு தூக்கமா?
அதுவே நான் என்ன நம்ம வீட்லேயே அங்கேயே அப்படி தான் தூங்குவேன். சரி ஸ்கூல் லீவுன்னு 9 மணி வரையும் தூங்குவேன், 8 மணியும் தூங்குவேன், கணக்கில்லை.
ம். டீ வச்சாச்சா?
டீ வச்சு நான் குடிச்சிட்டுங்கண்ணே, உங்களுக்கு தான் வச்சுருக்கிறேன்.
அப்புறமா சென்னையில் என்ன பிளானு? நீங்கள் வரப்பயே எப்படி சும்மா வரமாட்டீங்க நீயும் தம்பியும். அங்கே போகணும் இங்கே போகணும் அங்கே போகணும் இங்கே போகணும் ஏதாவது ஒரு பிளானை போட்டு தான் வருவீங்க.
இந்த வாட்டி பிளான் பண்ணாவே வந்துட்டேங்கண்ணே. இந்த வாட்டி எந்த பிளானுமே இல்லை, சும்மா வந்திருக்கிறேன்.
ம்.
அப்புறம் பிளான் நீங்கள் போட்டு கொடுத்தீங்கன்னா வேணா எங்கேயாச்சும் எஸ்கேப் ஆகுவோம். இப்போ பிளானோட இல்லை, சும்மா வந்தோம். சரி வந்து வருஷ கணக்காகுது.
ம்.
நீங்களும் வந்து 3 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு உங்களை பார்க்க முடியும்.
ஆமாம்.
பார்க்கவே இல்லை. பிள்ளையும் பையன் 2 பேர்த்தையும் எனக்கு ஒரு கண்ணுக்குள்ளேயே நின்றுச்சு, எப்படா நம்ம போவோம் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். சரி லீவ் விட்டாங்க, லீவ் விட்டதுமே வரலான் இருந்தோம். கூட்டு வரதுக்கு எனக்கு ஆள் இல்லை. தம்பி வந்து அவன் கேரளா போய் அவன் 2 நாள் சுற்றிட்டு வந்தான் தீபனேஷு. இப்போ மதியம் வந்த வாட்டி தான் இப்போ வந்து என்னை இப்போ கூப்பிட்டு வந்துருக்கிறான். தீபனேஷ் நான் தான் அந்த 2 பேர் தான் வந்து.
ம். ஏன் அப்பா இல்லையா?
அப்பா வரல, அப்பா வந்து வீட்டை பார்க்கணுமாம்மா. அப்பா ஆமாம், அதான் அப்பா வரலன்ட்டாரு.
அங்கே வீட்டு வேலைலாம் செஞ்சுட்டு இருக்காங்க. ம்.
சரி நாங்கள் மட்டும்தான் வந்திருக்கிறோம்.
ம். சரி, ஓகே. டீ காலையில வச்சிட்டியா?
நானும்
ஆமாம், இங்கெல்லாம் பால் நல்லா கொல கொலன்னு வரும், ஆடை வரும்.
அதான் சரி ஆற்றுங்க.
நீ அங்கே வாங்குற பால்லாம் வச்சுக்குவேன், எல்லாம் சுண்டி எடுத்துருவாங்க எல்லாத்தையும்.
அப்போ
ஆடை வந்தால் தான் பால் நல்ல பால்.
உங்கள் இரும்பிட்டு இருக்கிற பார்க்கலாம். பத்தெல்லாம்
ஆமாம், எனக்கே 2 நாளாக சளி.
எல்லாம் சளி பிடிச்சி, அதனால தான் வந்தேங்க.
எனக்கும் காய்ச்சல் சளி, ரம்யாவுக்கும் காய்ச்சல் சளி.
நான் கொஞ்சம் வரல, சரி எனக்கு கையெல்லாம் வலியாக இருந்து வரலன்னு தான் ஐடியாவில் போட்டேன். திடீர்னு ஃபோன் பண்ணால் எனக்கு 2 பேத்துக்கு உடம்பு சரியில்லைமா, நான் ஒரு மனசு கேட்கல. அடிச்சு அடிச்சு 1 மணி நேரத்தில் 8 மணிக்கு இப்போ துணி எடுத்து ஒரு 2-3 சீலை எடுத்து பேக் பண்ணிக்கிட்டு துண்டைக்கான துணிகள் சர்க்கரை எடுத்து வச்சுட்டு மாம்பழம் வாங்கியிருந்தேன். மாம்பழத்தை தூக்கி போட்டுட்டு ஒடியாந்துட்டோம்.
ம்.
வேறு எதுவுமே வாங்க கூட முடியல என்னால்.
எல்லாரும் ப்ரொஃபஷ்னலாக யூஸ் பண்ணுற சேம் அதே மைக்கு.
ம். இந்த பிராண்ட் யூஸ் பண்ண மாட்டாங்களே.
அது வந்து ராடு ரோடா ROODன்னு ரோடு.
ரோடு போயா? ஆ, ரோடு. ஆ.
அது வந்துட்டு கிட்டத்தட்ட 16,000 ரூபா அந்த மைக்கு. ஆனால் இந்த மைக்கு வந்து வெறும் 4700 ரூபா தான். இது நல்லாயிருக்கும். சேம் அதே கொடுக்குற சேம் அதே அவுட்புட் தான் இதுவும் கொடுக்கும். இது வந்து இதுவுமே நல்ல பிராண்டு தான். மைக் யூஸ் பண்ணுற எல்லாத்துக்குமே தெரியும். கிரைனரோ வந்து ஒரு நல்ல பிராண்டு தான். கிரைனரோ, DJI, அப்புறம் டிஜிடெக்கு, இதெல்லாமே பிராண்டு தான்.
ம்.
எப்படி இதெல்லாம் வட்ட வட்டமாக இருக்குது.
அது ஸ்டிக்கர் அடிச்சது, ஃபோட்டோ அடிச்சது அப்படியே தழும்பு போல. சரி கொடுங்க.
ஸோ இப்போ நீங்கள் இது வரைக்கும் இப்போ கேட்டுட்டு இருக்கிற ஆடியோங்க நார்மல் ஐஃபோனில் மைக் இல்லாமல் கேட்டுட்டு இருக்கிற ஆடியோ. இதுக்கு மேலே கேட்கக்கூடியது மைக்கு போட்டு கேட்கக்கூடிய ஆடியோ. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.
காலையில் எழுந்தோடனே டீ குடிச்சிட்டு இருக்கேன். அம்மா அதுக்குள்ளே எந்திரிச்சு எல்லா கீரை எல்லாமே பொறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காலையில் வந்து தூங்க இல்லாமல் இத்தனை வேலையை பார்த்துட்டு இருக்கிறேன், டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு.
காலைல எழுந்திரிச்சா இந்த எத்தனை மணி வரைக்கும் தூங்குறது? கணக்கு தான். தூங்கி முடிச்சாச்சு. மணி இப்போ 8 மணி, அது அதிகம்தான். சரி மணி சமைக்கணுமில்ல, சமைச்சா ஆஃபீஸ் பையன் போவான், நாங்களும் எங்கேயாச்சும் போவோம், எங்கேயும் போக மாட்டோம். சமையல் வேலை செய்யணுமில்ல, அதுக்கு தான் வேலை செஞ்சுட்டு இருக்கிற மலர்னு.
ம்.
கீரையெல்லாம் வாடுது, சரி பொரித்து ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா நல்லா இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதான் கீரையை நம்ம ஊர்லேருந்து கொண்டு வந்து கொஞ்சம் வாடி போச்சு, அதெல்லாம் பொரிச்சுக்கிட்டு இருக்கிறேன் நான். பொரித்து வச்சுட்டு மத்தியானம் கொஞ்சம் கீரை பொரியல் பண்ண போகிறேன், முருங்கைக்கீரை பொரியல்.
காலையில் என்னதுமா?
காலைல உருளைக்கிழங்கு சாம்பார் இருக்கலாங்கண்ணே.
மதியம்?
மதியம் ஏதோ ஒரு குழம்பு வச்சு கீரை பொரியல் பண்ணலாம்.
ம்.
இப்போ வந்து காலைல இட்லி உருளைக்கிழங்கு சாம்பார். ரம்யா காணுன்னு கேட்பீங்க, சளி பிடிச்சிக்கிச்சு, அதெல்லாம் சரி கொஞ்சம் டயர்டாக இருக்குமா அப்படின்னு சரி கொஞ்சம் நேரம் இப்படி படுத்துருக்குன்னு படுத்துக்கிட்டு இருக்கிறேன். அப்படியே ஆளை காணு கேட்காதீங்க, வீட்டில் தான் இருக்கிறேன். அப்படியே உடம்பு சரியில்லை படுத்துருக்குற. அப்படியே கம்மஞ்சோறு குடிக்கிறியா? கம்மஞ்சோறு இருக்குது,
ஊர்லேருந்து அப்பா வந்து ஃபோன் பண்ணி என்ன பண்ணுற இது பண்ண கேட்டுட்டு இருக்காங்க.
அதை மதியானத்துக்கு எடுத்து வச்சு குடிச்சிக்க மோர் ஒரு பாக்கெட் இருக்குது, மாவு இருக்குது, வீணா போயிரு கொஞ்சம் மாவு. எதுப்பா வீட்டுக்காரருக்கு எடுத்து கொடுத்துருங்க அந்த மாவை. அப்பா குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டாரா, கடைக்கு சாப்பிட போறாரா டானு. ஐயோ அம்மாடி 9 மணிக்கு சாப்பிட போறேன் பாரு நேரத்தை பாரு.
அப்பா வந்திருக்கலாம்.
வாரத்துக்கு வர மாட்டேங்கிற. அப்படி
ம். சரிம்மா, நம்ம இங்கே என்ன சமைக்கலாம் ஆரம்பிக்கலாமா?
சமைக்க ஆரம்பிக்கலாம்.
ம்.
இப்போ காலையில் டிஃபன் செஞ்சிடறேன், மத்தியானம் சோறு வச்சுக்கலாம்.
ம்.
இதெல்லாம் சமைக்கிறதா?
இது வந்து இந்த மாதிரி 2 குக்கர் இருக்கும்.
அதான்
இது வந்து 3 குக்கர் இருக்கும். இதே குக்கரு.
இதுலேயே 3 இருக்குதா?
இது ஒரு குக்கரா?
ஆ, இங்கே ஒன்று.
இது வந்து மீடியம் சைஸு. இது யாரா இதுக்கு.
ஆமாம். ஆ பெருசு.
இது வந்து அதோட பெரிய குக்கரு.
ஆ ஆ ஆ ரைட் ரைட்டு.
மூணுமே ஒரே சைஸில் தான்.
இதுதான் நம்ம வீட்டிலேருந்து அங்கேருந்து கொண்டு வந்தது.
இது வந்து நாங்கள் 2 பேர் சமைக்கிறதுக்கு, இது ஒரு 4 பேர் போனால் இது சமைக்கிறதுக்கு, இது ஒரு 6 பேர் போனால் சமைக்கிறதுக்கு.
இது பானுதா? ஆ ஆ
மூணுமே இதே டைப் குக்கர் தான், ஒரே மாதிரி இருக்கும்.
சூப்பர். நான் இந்த மாதிரி எதிர்பார்த்தேன். கேட்டோம், அப்புறம் கடைக்காரங்க இந்த குக்கர் இல்லைன்னு சாதா குக்கர் தான் அனுப்பிச்சுட்டாங்க.
இந்த குக்கர் நல்லா இருக்குதுமா.
அதான் இந்த மாதிரி தான் எங்கள் கேட்டேன் அன்றைக்கி ஆர்டர் இல்லைன்ட்டாங்க. ஆ ஆ குட்டி இது இது ஆ இதெல்லாம் நம்ம வீட்டுலேருந்து கொண்டு வந்தது இது.
குட்டி, மீடியமு, பெருசு. ஆமாம், இது அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தது.
ஆமாம் ஆமாம்,
ஏன்னா 2 பேத்துக்குங்கிறப்ப கரெக்டாக இருக்கும்.
போதும் போதும்.
திடீர்னு யாராவது கெஸ்ட் வந்துட்டாங்கன்னா வச்சுக்குவேன், அவரை பாத்திரம் முடியாது.
இதுலேயே ஆமாம், இதுலேயே நீங்கள் சோறு வச்சா உங்களுக்கு இதே போதும்.
இதில் தான் வைப்போம்.
அதான் ஒரு டம்ளர் போட்டால் சோறு நிறையா ஆகும், குக்கர் நிறையா போதும்.
ம்.
என்ன பண்ணுறீங்க வேஸ்ட் ஆகிறதுக்கு? அப்பப்போ சூடாக்கி சாப்பிட்டுக்கலாம் டக்கு டக்குன்னு, சீக்கிரம் வேலையாது களி.
ம். ஸோ மறக்காம வந்து நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க, அம்மா வந்து வேற என்ன டிஷ் எல்லாம் வந்து இங்க செய்ய சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மறக்காம எல்லாருமே கமெண்ட் பண்ணிருங்க, என்னென்ன செய்யலாம், வேற என்ன vlog சென்னையில வந்து எங்கெங்கெல்லாம் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், வேற என்ன vlog எடுக்கலாம்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஆமாம்
கண்டிப்பா வந்து நாங்க போய் இந்த வாரத்தில் அம்மா இங்க இருக்கிறதுக்குள்ளார வந்து சென்னையில எங்கெங்கெல்லாம் போகணுமோ எல்லாமே போய் நாங்கள் ஒரு vlog எடுத்து போட்டுருவோம்.
ஆமாம், அப்புறம் சமைக்கிறதெல்லாம் சொல்லுங்க, என்னென்ன சமைக்கலான்னு அதையும் நம்ம செஞ்சுக்குவோம்.
ஆமா. ஸோ அதுக்கு முன்னாடி மறக்காம வந்து லைக் பண்ணிருங்க.
நீங்களும் சொல்கிறீங்க.
ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து வீடியோஸ்க்கு வந்து லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஏன்னா வந்து மோஸ்ட்லி அம்மாவுக்காக வந்து அவ்வளோ பேர் பார்க்குறீங்க.
பார்க்குறீங்க.
பட் லைக் பண்ணீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எங்களுக்கு கொஞ்சம் ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும். ஏன்னா இப்போ வியூஸ் வந்து கொஞ்சம் டவுனாக போயிட்டு இருக்குது. ஸோ நீ இந்த மாதிரி நீங்கள் கமெண்ட் பண்ணி லைக் பண்ணீங்கன்னா வச்சுக்கோங்களேன், யூடியூபே நினச்சி ஆட்டோமேட்டிக்காக ஏற்றிடுவாங்க. ஸோ மறக்காம வந்து எங்களுக்காக இதை பண்ணுங்க.
தப்பாக இருந்தாலும் எதனா சொல்லுங்க. அம்மா இப்படி செய்றீங்கம்மா, மாற்றி செய்யுமா, நீங்கள் சொன்னால் தானே எங்களுக்கு தெரியும். எனக்கு தெரியாது இல்லை.
ம்.
நானும் உங்களோட ஒரு சின்ன பிள்ளை தான், நீங்கள் சொல்கிறது நான் செய்வேன்.
இங்க பாரு, என் மூஞ்சி தூங்கி வச்ச மாதிரி அப்படியே இருக்குது. நைட்டு தூங்கியுமே உன் மூஞ்சி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எனக்கு 2 நாளாக சளி, உடம்பு சரியில்லை.
சளி பிடிச்சிக்குது. அதான்
எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு 2 நாள் சளி காய்ச்சல் செம்மையா இருந்தது.
அதான்
அதுக்கப்புறம் அப்படியே வந்து ரம்யாவுக்கு சளி காய்ச்சல் அப்படியே தொத்திக்கிச்சு.
வருங்கண்ணே, வரும் வரும் அப்படியே வந்துடும். பார்த்தா சரி சொல்லான்ட்டு சரி பார்க்கலான்னு பொடியாந்தோம்.
ஆமா, ரொம்ப முடியல. என் பையன் வாய்ஸ் வச்சா கண்டுபிடிச்சிருப்பீங்க.
ஆமாம், ஆசிரியர் தான் போக சொல்லணும். இப்போ பள்ளி பயமாக இருந்தால் நம்ம ஊராக இருந்தால் நான் இழுத்துட்டு போயிருப்பேன், வா போகலான்ட்டு.
ம்.
இங்கேயும் மேலே தூரமாக போகணும். சரி மத்தியானம் போய்க்கலாம் அப்படின்னு.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை. சரி பார்த்துக்கலாம். சரி இப்போ சாப்பிட்டாலே போதும், பாதி சரியாயிரும்.
இப்போ சூடாக செய்யலாம்.
சமைக்கலாம்.
சூடாக செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
ம். ம்.
கழுவி குக்கரில் வச்சு ஒரு விசில் விட்டா சீக்கிரம் வந்துடும்.
ம். உருளைக்கிழங்கு சாம்பாரா?
உருளைக்கிழங்கு சாம்பார் கண்ணு.
ம். ஏன் என்னென்ன சாம்பார் வைக்கலாம்? உருளைக்கிழங்கு சாம்பார், தக்காளி சாம்பார்,
தக்காளி சாம்பார், பருப்பு சாம்பார்.
பருப்பு சாம்பார் கரெக்டு.
பருப்பு சாம்பார் வைக்கலாம்.
ம்.
தக்காளி வந்து மொளவாட்டியும் வைக்கலாம். தக்காளி குழம்பு எப்படி?
தக்காளி மொளவாட்டி வச்சா சூப்பராக இருக்கும். கரெக்டு.
மொளவாட்டி குழம்பு நல்லா இருக்குதுல்ல.
ஆமாம் ஆமாம், எனக்கு அது பிடிக்கும்.
அது ஃபஸ்ட்டே நம்ம அப்படி கூட செஞ்சுருக்கலாம். உருளைக்கிழங்கு கட் பண்ணிட்டு நான் இல்லை, அது சாப்பாடு கூடவும் வைக்கலாம், சோத்துக்கும் நல்லாயிருக்கும்.
பரவாயில்ல பரவாயில்ல, இன்னொரு நாள் மறுபடியும் செஞ்சுக்கலாம். வெள்ளிக்கிழமைக்கே செஞ்சுக்கலாம்.
சரி கொஞ்சம்
ம். சாப்பாடும் சோறும் ஒன்று தான்.
கண்டுபிடிச்சிட்டாங்க.
ம்.
சாப்பாடுக்கு செய்யலாம், இட்லிக்கு செய்யலாம், தோசைக்கு எதுக்குமே நல்லா இருக்கு அந்த குழம்பு.
ம்.
இப்போ கரெக்டாக சொல்லிட்டுனா தண்ணி பாருங்க, சும்மா ஒரு பெரிய கிளாஸில் ஒரு கிளாஸ் தண்ணி வச்சு பாடு வச்சுருவோம்.
ஆ. நீ முடிஞ்சதுன்னா இந்த குக்கரை மட்டும் நீ மூடி காட்டு.
நான் மூடிடுவேனே ஃபஸ்ட்டு.
நீ ஒரு செஃப்னு நான் ஒத்துக்கிறேன்.
ஐ
நான் முதல்ல இந்த குக்கரை யூஸ் பண்றப்ப என்னால் மூடவும் முடியல, திறக்கவும் முடியல, அவ்வளோ கஷ்டம்.
எனக்கும் ஃபஸ்ட்டு அப்படி தான் இருந்தேன். அப்புறம் அன்னைக்கு வந்து ஒரு போன வருஷம் வந்து இருந்தல, அப்போல்லாம் மூடி பழகிட்டேன்.
இப்போ நீ மூடு, நான் பார்க்குறேன். நீ இப்போ மட்டும் கரெக்டாக மூடிட்டுனா வச்சுக்கோவேன், உனக்கு 10க்கு 10 மார்க்கு.
சரி
ஆ ஆ ஆ ஆ.
சரி, இரு இரு இரு
இதை கற்றுக்கிட்டேன்னு சொன்னேன்.
இரு கற்றுக்கிட்டேன். அன்னைக்கு வந்து கற்றுக்கிட்டேனே. சைடாக தான் போகணும்.
ஆ.
ஆ சூப்பர். எப்படி கற்றுக்க மாட்டேன்னு நினச்சியா? அங்கே பாருங்க, கற்றுக்கிட்டேன்.
தடுமாறுனேல.
தடுமாறினாலும் போட்டுட்டுல.
இங்கே ஒரு லாக் இருக்கும், இந்த லாக் மறக்காம போட்டுக்கணும்.
ஆ ஓகே, அவ்வளோதானே?
அவ்வளோதான்.
ஆ பாரு பாருங்க, நான் ஜெயிச்சுட்டேன். போட மாட்டேனாம்மா, போட்டுட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், அம்மாவை பாராட்டி ஒரு லைக் பண்ணலாமே. பாருங்க, தூக்க கலக்கத்துல படுத்துக்கிட்டே இருக்கிறான் வந்ததுல இருந்து.
முடியலையாமா.
அதான் போய் தூங்கலாம் இல்லடா, உட்காந்துட்டே இருக்கிறதுக்கு. தூக்கம் வருதுன்னு கண்ணு செவக்க செவக்க உட்காந்துட்டு இருந்தான். தூங்காம வந்துட்டு போன் ஓட்டிட்டு இருக்கான்.
தூக்கலாம் அவ்வளோதான்.
சரி அதுக்கு சாப்பிட்டு எல்லாம் தூங்குங்க படுத்து, அப்புறம் உடம்பு கெட்டு போயிடும். அந்த இட்லி குக்கர் பார்த்தியா? அங்க ஒரு இட்லி குக்கரு
எங்கண்ணா?
கீழே பாரு.
இது இட்லி சட்டி.
ஆமா, ஏழு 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 குழி.
இட்லி குக்கர்ல மொழிக்கிற இட்லி சட்டி 7. ஆமாம், பார்த்து பார்த்து எடுத்துட்டு 7 இது 7 உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஆமா, அதுவே மிச்சமாகும், அதுவே மிச்சமாகும்.
ஒரு அரிசி ஊற்றினா உனக்கு 4, ரம்யாவுக்கு 3. அதே மிச்சமாம்மா, 7 இட்லி மிச்சமா.
நான் 3, ரம்யா 2.
அது ஒரு இட்லி மீதி.
2 இட்லி மீதி ஆகும்.
நியாயம் இல்லை அது.
இது வந்து பெருசு, எனக்கு கெஸ்ட் வந்தா யூஸ் பண்றதுக்கு.
இது கரெக்டு பாரு. இப்போ நான் கரெக்டாக
சரி, 2 பேருங்கிறதுனால எல்லாம் சின்ன சின்ன சின்னதாக தான் கிடக்கும் வீட்டில்.
போதும் போதும், உங்களுக்கு கரெக்டு தானே. பொருளும் கரெக்டாக வச்சுருக்கீங்க, போதும்.
ஆமா, எல்லாம் அளவாக தான் இருக்கும்.
நிறைய இருந்தாலும் வேலை தான் அதிகமாகும்.
ஏன்னா இங்கே வேலை நிரந்தரம் இல்லை, நம்ம எப்போனாலும் கிளம்பி ஊருக்கு வரலாம், இங்கே வேலை மாறலாம். அப்போ எல்லாத்தையும் தூக்கிட்டு போக முடியாது.
தூக்கிட்டு கஷ்டம் அதெல்லாம்.
அதனால தேவையானதை மட்டும் வாங்கி வச்சிருக்கிறோம்.
ஆமாம், போதும் போதும்.
இதுவே அதிகம் தான் இப்போ இருக்கிறது. இந்த மாவு வந்து நாங்கள் போன வாரமே ஆட்டி வச்சுட்டோம். இந்த மாவை வச்சு தான் வந்து சமாளிச்சுட்டு இருக்கிறோம். டெய்லியும் காலையில் ஆனால் எந்திரிச்சோன்னா தோசை சுட்டு கிளம்பிடுறது. மதியம் மட்டும் சாப்பாடு செஞ்சுக்கிறோம்.
சாப்பாடு ரைட்டு.
ம்.
சரி விடு. இப்போ நான் அதான் அதான்.
அது ரம்யாவோட அம்மா ஊருக்கு போகிறப்ப ஆட்டி வச்சாங்க. ம். கரெக்டாக அவங்க ஃபுல்லாக போன வாரம் இருந்தாங்க. இப்போ நீ இருக்க.
ஆமாம், யாரோ ஒருத்தர் இருந்தால் தானே பரவாயில்ல.
ம்.
போதும் நினைக்கிறேன்.
எத்த வீட்டில் ஒரு தோஸ்து வந்தாங்க.
ஆமாம், நல்லா பேச அப்படின்னு தம்பி. போண்டா சுட்டாலும் கொடுப்பாங்க, ஏதாவது செஞ்சு கொடுப்பாங்க.
அங்கே அங்கே ஈரோட்டில்.
உக்காந்துக்கிறோம்ல நியாயத்துக்கு அவங்க வீட்டு வாசல் தான் உட்காடுறோம்.
ம்.
செஞ்சு ஒரு குண்டால போட்டு கொண்டு வந்து எல்லாரும் சாப்பிட்டுட்டு கொடுப்பாங்க.
அங்கே ஒரு டைம் பாஸ் உனக்கு. என் வீட்டுக்குள்ளாரையே இருக்க முடியாது இல்லை, வெளியில இருந்து 4 பேர் பேசும்போது கரெக்டாக இருக்கும்.
ஐயோ, வீட்டுக்குள்ள எல்லாம் இருக்கவே முடியல சார்.
அங்கே பழைய வீடுனா கூட பெரியம்மா வீட்டுக்கு மாமா வீட்டுக்கு போயிடுவேன்.
அங்கேயும் இங்கேயும் நான் போயிட்டு எனக்கு தெரிவிக்கல. இங்கே தான் ரொம்ப இதாக இருக்குது. அதுக்கு தான் இங்கே வரதுக்கே சலுப்பட்டேன்.
ஆமாம், இங்கே வந்தனாலும் வீட்டுக்குள்ளாரையே தான் இருக்கணும், வெளியிலையும் போக முடியாது, ஆளும் கிடையாது.
இங்கே அதெல்லாம் வள்ளிட்டு ஐடியா பண்ணேன். சரி, இப்போ உடம்பு சரியில்லைங்கும் போது வந்தே ஆகணும். இந்த லீவில் வந்தோம்னா தானே மறுபடியும் நம்ம வர முடியாது. அதனால் லீவு பார்த்து நான் வந்துட்டேன்.
ம்.
இந்த ஸ்கூலு ஓப்பன் ஆகிட்டு நம்மளால் வரவே முடியாது. நீ ஆஃபீஸ்க்கு எத்தனை மணிக்குன்னு?
நான் ஆஃபீஸ்க்கு ஒரு 10:30க்கு 11 மணிக்கு போவேன்.
சரி சரி.
என்னோட ரெகுலர் டியூட்டி டைமே அதுதான்.
அந்நேரம் தானா?
சில நேரம் 11:30க்கு கூட போவேன். ஆனால் காலையில் எவ்வளோக்கு எவ்வளோ லேட்டாக போகிறேனோ மதியம் அந்த அளவுக்கு வர லேட் ஆகிடும். சாயந்தரம் திரும்பி வரத்துக்கு.
அதான் லேட் ஆகும் வரத்துக்கு.
ஆமாம், ஏன்னா 8.5 மணி நேரம் 9 மணி நேரம் உள்ளே இருக்கணும்.
ஆ ஆ
அதனால நான் காலையில் நேரமாக போனால் நேரமாக வருவேன், லேட்டாக போனால் லேட்டாக தான் வருவேன். அதுதான்.
காலைல நேரமாக போனால் சாயங்காலம் நேரமாக வந்துடலாம்.
ஆமாம், 9 மணிக்கு போனாலும் 5:30க்கு வந்துடலாம். நான் போகிறது 11:30க்கு போவேன்.
பாரு.
போனோன்னா நைட்டு வர 8:30 ஆயிரும், 8 மணி ஆயிரும்.
ஐயோ சாமி,
அதுதான் பிரச்சனை. அங்கே மழையா?
முந்தா சரியான மழை கண்ணு.
என்ன ஏசி தான் கழண்டு விழுந்து போச்சு வீடியோ பார்த்தேன்.
ஆமாம் பாருங்க, காத்தாடி உடஞ்சி அந்த ஏசி காத்தாடி
எந்த ரூம்? கீழ் ரூம் தான் மேல் ரூம் தான்?
அவர் ரூமில் மேல் ரூம் இருந்தது.
ஆ
அவங்க மேலே கார் போடும்போது தூக்கி திட்டு மேலே ஸ்லாப்பில் வச்சு விட்டாங்க.
ஆ
அதை எடுத்து வைக்காத விட்டாச்சு. செம்ம காத்துக்கண்ணு, இந்த காற்றுக்கு அப்படியே கீழே விழுந்துருச்சு.
என்னதாச்சு அதுக்கப்புறம் ஏசியை
அது வேஸ்ட்டுன்னு தான் நினைக்கிறேன். ஏசியுமே இங்கேருந்து ஏசி இப்படி நவுந்துக்கிட்டு வந்துருச்சு. இவ்வளோ இப்படி நவுந்து இழுத்துக்கிட்டு வந்துருச்சு.
இழுத்துக்கிட்டு போயிருச்சா செவுத்துல? ஐயோ,
அது பரவாயில்ல, அது ஒன்றும் ஆகலை. எல்லாம் பார்க்கணும், சரி பண்ணும். அது எவ்வளோ ஆகுமோ தெரியல செலவு.
இங்க வெயில் தான் அடிக்குது, காய்ச்சு காய்ச்சுன்னு காய்ச்சுது.
நேற்று மழை வர மாதிரி, நேற்று செம காற்று, மழை வரல, காற்றோட போயிடுச்சு நேற்று.
இங்க அது வந்தாலும் பரவாயில்லையே, இங்க வெயில் மட்டும்தான் இருக்குது, மழையே வர மாட்டேங்குது. ஒரு நாள் கூட சென்னையில மழையே இல்லை.
மழை 19ஆம் தேதி வரையும் மழை இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க கண்ணு.
ஆனா இங்க வர மாட்டேங்குதே. இங்க கொஞ்சம் வந்தா பரவாயில்ல.
அதான் எல்லா ஊர்லேயும் மழை, மதுரையில் எல்லா ஊர்லேயுமே மழை தான்.
இப்பயே பாரு எப்படி வேர்க்குது, காலையிலேயே இப்படி வேர்க்குது.
வேர்க்கடை
மதியம்லாம் ஆச்சுன்னா இன்னும் பயங்கர ஹீட்டா இருக்கும்.
இங்கேயோ நம்ம ஊர்ல வெயில் பயங்கரம்.
ஆமா, ஈரோடு தான் நம்பர் 1ல இருந்தது.
இங்க பரவாயில்ல கண்ணு, எனக்கு இங்க கூட எனக்கு தெரியல. நாங்க நம்ம சமையல் ரூம் நின்னுனா அப்படியே வேர்த்து நேரம் ஜாலியாக நனைஞ்சிருக்கோம்.
சமையல் ரூம்ல ஃபேன் போட்டீங்களா இல்லையா?
அதுக்கு போடல கண்ணு, அதுக்கு போடலாமா?
அங்க ஒன்று போட சொல்லிருக்கலாம்ல. ஆமா, சமைக்கிற நேரத்தை தவிர மற்ற நேரம் காய் இருக்கிற நேரம் அதெல்லாம் போட்டுக்கலாம்.
ஆ
எல்லா கிச்சன்லயுமே போடுவாங்க.
நாம் தான் இன்னும் போடல. சரி அது ஒன்று போட்டுக்கலாம்.
சரி, அதை போட்டுக்கலாம் போட்டுக்கலாம்.
அதுக்கு ஒன்று வாங்கணும். இன்னொரு ஃபேன் எதுக்கு வேணுமே. அந்த பால்கனி இருக்குல்ல, அது கூட இன்னும் 2 ஃபேன் நம்ம வாங்கணும்.
ஆமா ஆமா. ம் சரி.
சரி தேங்காய் எங்களுக்கு சாம்பார் வைக்கலாம். ரேஷன் கார்டு நீ தான் நான் வந்து அங்கே 3 மாதம் ஆயிடுச்சு வாங்க முடியல. சரி நான் ரேஷன் கடைக்கு போயிருந்தேன். கடைக்காரர் கேட்டேன், எப்படி எனக்கு பயஞ்சிட்டு இருக்குது கடையே, பொருளே வாங்க முடியல, சின்ன பையன் தான் பில் போடுறான், உன் மாதிரி தான் இருக்கிறான், என்ன செய்ய போட்டு அந்த கார்டு வேறு சும்மாவே கிடக்குறேன்.
ம்
அப்படிலாம் இல்லைங்கம்மா, அந்த நம்பர் இருந்தால் மட்டும் போதும், நம்பர் நீங்கள் சொல்லுங்கள் உங்கள் பையன்கிட்ட, அந்த அந்த நம்பர் வந்து அந்த கடையில் சொன்னால் பொருள் எல்லாமே போடுவாங்க அப்படின்னாங்க.
ஆமா.
அதுதான் உனக்கு ஃபோன் அடித்தேன்.
ஆனா என்னை ஏமாத்தி புட்டாங்களே, ஏமாத்தி புட்டாங்களே.
நீ கேட்கணும், நீ ஏமாத்தி விட்டுட்டு வர.
அப்படி என்னதான் ஏமாத்துறாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஏன்னா வந்து எனக்கும் ரம்யாவுக்கும் வந்து தனி ரேஷன் கார்டு இருக்குதுங்களா.
ஆமாம்.
ஸோ அந்த ரேஷன் கார்டை வந்து 3 மாசம் வந்து 3 மாசம் கண்டினியூஸா யூஸ் பண்ணலைன்னா வந்து இவங்க ஆக்டிவ் இல்லைன்னு சொல்லி கார்டை டிசேபிள் பண்ணிடுறோம்னு சொல்லியிருந்தாங்க. அதனால வந்து அம்மாட்ட கேட்டப்ப அம்மா வந்து ஊர்ல கேட்டிருந்தாங்க. சரி, நானும் வந்து நம்பரை சொல்லி இங்க சென்னையில வந்து பக்கத்துல இருக்கிற ரேஷன் கடையிலே தான் எங்கனாலும் வாங்கிக்கலாமாமா, அது புது ஸ்கீமா எனக்கு தெரியாது.
ஆ 3 மாதம் வச்சேன்.
சரி, நான் போய் சும்மா கேட்கலாமேன்னு சொல்லிட்டு போயிட்டு ரேஷன் கடையில போய் கேட்டேன். இந்த மாதிரி 3 மாசமா நான் பொருளே வாங்கல, என்ன பண்ணலான்னு கேட்டதுக்கு, சரி நான் கார்டுக்கு நான் போட்டு தரேன், ஆனா எனக்கு சக்கரை மட்டும் தான் கொடுத்தாங்க, ஆனா வந்து எனக்கு அரிசி, பருப்பு, எண்ணெய், கோதுமை என்னென்ன இருக்கோ அத்தனையுமே என்ட்ரி பண்ணிக்கிட்டு எனக்கு வெறும் சக்கரை மட்டும் தான் கொடுத்தாங்க.
ஆ பாரு, சோ எல்லாம் போயிடுச்சு. ஏமாத்திட்டாங்க.
ஆமா,
கேட்கணும், எதுக்கு இத்தனை நீங்கள் பில் போடுறீங்க, எதுக்கு ஒன்றை மட்டும் கொடுத்தீங்கன்னு கேட்டிருக்கணும்.
கேட்டிருக்கணும் தான். சரி, நம்ம தேவைக்காக நம்ம போயிருக்கோம், அதனால நான் விட்டுட்டேன். ஆனா அடுத்த டைம் வந்து நான் கார்டை கொண்டு போய் நான் கேட்டு தான் ஆவேன்.
ஆ காரை கொண்டு போயிட்டு எல்லாமே வாங்கிக்கண்ணே.
ஏன்னா 3 மாசமா யூஸ் பண்ணல. சரி, எனக்கு இன்கேஸ் ஏதாவது கார்டு டிசேபிள் ஆயிருச்சுன்னா அதனால இன்கேஸ் சும்மா போய் உரசலாமேன்னு சும்மா கொண்டு போனேன்.
ஆமாம், போயிடுச்சு, ரொம்ப போயிடும்.
அதில் இப்படி பண்ணி விட்டாங்க. சரி, ஒரு ஒன்றரை ஒரு கிலோ, ஒன்றரையோ ஒரு கிலோவோ தெரியல எவ்வளோ கொடுத்தாங்க.
சரி போனதுக்கு 2 கிலோ சர்க்கரை 2 கிலோ இல்லை, 1.5 கிலோ, 1.5 கிலோ,
ஒரு கிலோ அம்மா, ரெண்டு ஒரு ஒரு ரெண்டு பேருக்கு வர ஒரு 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 கிலோ தானே தெரியல, ஏதோ ஒரு சக்கரை வாங்கியிருந்தா.
1.5 கிலோ கண்ணு. அவ்வளோதானா?
ஆனா சக்கரை பில் பண்ணி தான் கொடுத்தாங்க.
ஆமாம்மா, சரியா போச்சு, சரியா போச்சு.
ஆனா மற்ற பொருள் எல்லாம் என்ட்ரி பண்ணிட்டாங்க.
ஆமாம்மா, 1 கிலோ சர்க்கரை தான்.
ஆனா காசு வாங்கல, சக்கரைக்கு மட்டும் தான் காசு வாங்கினாங்க, மற்ற பொருளுக்கு வாங்கல.
1.5 கிலோ இல்லை.
பட் அந்த அரிசி, சக்கரை, உப்பு அந்த இதெல்லாமே வந்து எனக்கு வேஸ்டா போயிடுச்சு.
ஆமாம்மா, எல்லாமே அதான் அரிசி, பருப்பு, எண்ணெய் எல்லாமே போடுவாங்கல்ல, எல்லாம் ஏமாத்திட்டாங்க.
ம். அம்மா சாம்பார் வைக்கலையா? இட்லி ஆயிட்டு இருக்கு.
சாம்பார் தத்த வைக்கிறதா தேங்காய் நோண்டணும். தேங்காய் நோண்டு நான் கொடுவ கத்தி சொல்லி இந்த கத்தி வச்சிருக்கேன், தேடுறேன்.
இது தானே தேங்காய் நோண்டுறதுக்கு நான் ஒன்று அவருக்கு ஒரு ஆயுதம் வச்சிருப்பேன்.
ஆ,
இந்த ஆயுதம்
இந்த ஆயுதம் எனக்கு வரவே வராது.
சூப்பராக வரும்.
எப்படி செய்யறதுன்னு தெரியலையே.
ம், அதே தான், அப்படிதான், அவ்வளோதான்.
ம், சரி சரி.
ம், போட்டு கட் பண்ணு.
தேங்காய் இந்த தேங்காய் கேரளாலேருந்து கொண்டு வந்தாங்க ஒரு தேங்காய்.
ம், இது எவ்வளோ அழகாக வருது.
ம், தேங்காய் கேரளாலேருந்து ஒரு தேங்காய் அப்படியே கொண்டு வந்தான்.
ம்
உடச்சே இருந்ததா, சரி அப்படியே அங்கே வச்சிருந்தா வீணாக போயிருமேன்னு தூக்கி போட்டுட்டேன். அப்புறம் முழு தேங்காய் தூக்கிட்டு வந்துட்டேன்.
ம்
சரி, ரெண்டு மாதம் மாதம் சர்க்கரை விடாது, சர்க்கரைலாம் வாங்கிடுறேன்.
அதான் நிற்கணும்.
கண்ணியா பருப்பு வாங்கண்ணே. பருப்புனா பருப்பு சோத்து காய்க்கா, பருப்பு சோத்து காய்க்கா.
வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன், அதை தான் வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன். இந்த மாதம் சரி விட்டேன், அடுத்த மாதம் நான் போய் காடை கொண்டு போய் வாங்கிக்கிறேன்.
ஆ, பருப்பு சோத்துக்கெல்லாம் லாய்க்கு.
யாராவது வந்து நியூலி மேரிடு யாராவது வந்து ரேஷன் கார்டு அப்ளை பண்ணுறது எப்படின்னு தெரியல அப்படின்னு நினச்சிங்கன்னா கவலைப்படாதீங்க, நாங்கள் சொல்லித்தரோம்.
ஆ, உன் தம்பிக்கு சொல்லி கொடுக்கணும். உன் தம்பி புது கார்டே வாங்காத இருக்கிறான்.
சரி ஓகே, அவனை வச்சு ஒரு டெமோ பார்த்து ஒரு வீடியோவா போட்டுருவோம்.
ஆ
ஸோ யாராருக்கெல்லாம் வந்து ரேஷன் கார்டு எப்படி அப்ளை பண்ணணும், வீட்டில இருந்து நீங்களே உங்க ஃபோன்லயே நீங்களே அப்ளை பண்ணலாம், எந்த ரிஸ்க்குமே இல்லாம. அது எப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபியூச்சர்ல ஒரு வீடியோ போடுறோம். ஸோ மறக்காம வந்து ஒரு லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு அந்த வீடியோ வேணும்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அம்மா கைப்பக்குவத்தில் அந்த வீடியோ வரும். ஸோ மறக்காம அம்மா கைப்பக்குவத்து வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க.
ஆ,
மேக்ஸிமம் இனிமே வர வீடியோல எல்லாமே, ஏன்னா ஒரு அரை மணி நேரம் ஒரு வீடியோ பார்க்குறீங்க, அந்த அரை மணி நேரத்தில் வீடியோ பார்க்க பார்க்க அப்படியே கீழே போய் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு என்னென்ன தோணுதோ, பாசிட்டிவ் நெகட்டிவ், இல்லை இந்தந்த வீடியோ இந்த குக்கிங் வீடியோலாம் போடுங்கம்மா, உங்கள்கிட்ட இதெல்லாம் பிடிச்சிருக்கு, இதெல்லாம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி ஸோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோல வந்து நான் நிறைய கமெண்ட்ஸ் நான் எதிர்பார்க்கிறேன், அதே மாதிரி நிறைய லைக்ஸ் எதிர்பார்க்கிறேன். எத்தனை பேர் அம்மா கைப்பக்குவத்தை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு பார்க்குறேன்.
இப்படியே டைட்டாக இருந்ததுன்னா இப்படி கத்தி விட்டு அங்கே உடனே வந்துடும்.
ம், ஆமா, ரொம்ப டைட்டா இருக்கு.
ஆமாம்.
சூப்பரா வந்துருச்சு. எத்தனை கடைசியில் ஊத்திட்டு இருக்கு? நீ பாட்டுக்கு ஊத்திக்கிட்டே இருக்கிற. ஒரு எத்தனை இட்லி ஒரு ஆள் சாப்பிடுவாங்க? 10 இட்லி. அங்கேயே ஒரு எத்தனை இருக்கு?
எத்தனை இருக்குது?
3, 6, 9, 12 இருக்கு.
12 இருக்குதா?
இது போதும், ஒரு கடைசியில் ஊத்து.
ஒரு தட்டு மட்டும் ஊற்றிட்டுமா?
ஆமா, நானும் 2 தான் சாப்பிடுவேன், ரம்யா 2 தான் சாப்பிடுவா.
ஆடா, நல்லா தின்னுங்க.
ஹாட் பாக்ஸில் போட்டு ஏன் வெளியில போட்டு வைக்கிற?
4 மாசம் தான் போட்டுக்கிறேன்.
ம் ம்.
நல்லா சாப்பிட்டாதாலும் பரவாயில்ல. சாம்பாருக்கு வந்து தேங்காய் ஒரு 4 பீஸ் தேங்காய் போட்டுக்கிட்டேன். இதில் பாருங்களேன், இதில் காமுடி தேங்காய் எடுத்துக்கிட்டேன். கடலை வந்து ஒரு கொஞ்சம் கடலை, பட்டை, கிராம்பு, பூண்டு, வரமிளகா, காரத்துக்கு வரமிளகா ஒரு 4 வரமிளகா போட்டு பறித்து தக்காளி 3 எடுத்து வச்சுருக்கேன். தக்காளியை கட் பண்ணி போட்டு அரைச்சிட்டு நம்ம தாளிச்சுட்டு உருளைக்கிழங்கு உரிச்சு போட உருளைக்கிழங்கு சாம்பார்.
நீ சமையல் வைக்க சொன்னா வாயிலேயே சமையல் வைக்கிற, அடுப்புல செய்ய சொன்னா வாயிலேயே செய்யற நீங்க.
ஐயோ, இதை போட்டுட்டேன், அப்புறம் சொல்கிறேன். தாளிச்சிடுங்க. தக்காளி சாம்பார்னா ஒரு 5 தக்காளி போடலாம். உருளைக்கிழங்கு சாம்பாருங்கும் போது ஒரு 3 தக்காளி போட்டேன். ஏன்னா கொஞ்சம் புளிப்பு இருந்தால் நல்லாயிருக்கும், இல்லைன்னா நல்லா இருக்காது. அது நான் வைக்கிற மாதிரி ரம்யா அப்படி வைப்பேன். ரம்யா டேஸ்ட்டு அது தனி, நான் செய்கிறது தனி. நான் செய்கிற மாதிரி நான் செய்கிறேன்.
ஆமா, ரம்யா தனித்தனியா ஒட்டுக்கா அரைக்க மாட்டான்னு நினைக்கிறேன். எனக்கே மறந்து போச்சு, தெரியல.
தனியாவா? நானாக ஒட்டுக்கா அரைச்சிக்கிறது.
கையை வந்து இப்படி இங்க கொண்டு வா.
ஓ, இப்படி கொண்டு வந்துடணுமா?
ஆ ஆ
ஆஹா, சரி சரி, நல்லா வெந்துருச்சு.
போடுறப்ப அப்படிதான் போடணும். நல்லா இருந்துருச்சு.
தண்ணி வடிச்சுக்கலாங்க.
சரி, சாம்பார் வேலையை ஆரம்பிப்போம்.
ஆமாம், இப்போ சாம்பார் தாளிச்சு விட்டுக்கலாங்க. வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சாச்சு. மல்லித்தழையில் இல்லைன்னா பரவாயில்ல, கருவேப்பிலை கொஞ்சம் வச்சுருக்கிறோம். இப்போ எண்ணெய் ஊற்றி இது நல்லா வணக்கிக்கலாம். சிம்பிளானது ஒன்றும் பெருசாக இல்லைங்க. பாருங்க, நம்ம உருளைக்கிழங்கு இருக்குது, உருளைக்கிழங்கு வேவிச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் உருளைக்கிழங்கு இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, ஒரு கேரட்டு பீன்ஸ் இந்த மாதிரி இருந்தால் கூட அது வெங்காயத்தோடு போட்டு நல்லா வணக்கி விட்டு நம்ம அரைச்சி வச்ச சாந்து எடுத்து ஊற்றி தாளிச்சு விட்டோம்னா அது ஒரு சாம்பார், காய் சாம்பார் சூப்பராக இருக்கும். நம்ம எப்படி வைக்கிறோமோ அதுதான் சாம்பார். கடுகு,
கடுகு,
உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு காணும். சரி பரவாயில்ல, போட்டுக்கலாம். வெங்காயத்தை எடுத்து போட்டுக்கலாம். இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பொன்னிறமாக நல்லா வதங்கிட்டு வெங்காயம் நல்லா கொஞ்சம் நல்லா வதங்கிட்டு வதங்க வறுத்து வச்சு சாந்து எடுத்து ஊற்றிக்கலாம்.
போட்டா.
காலையில் டிஃபன் மட்டும்தான். இப்போ மத்தியானத்துக்கு நான் முருங்கைக்கீரை வதக்கி ஏதோ ஒரு குழம்பு வச்சு செய்யணும், ரசம் வச்சு அது மத்தியானம் செஞ்சுக்குவோம். இப்போ வந்து காலையில் செஞ்சுக்கலான்ட்டு. வெங்காயம் பாரு நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நான் வந்து அரைச்சி வச்சு எடுத்து வச்சுக்கிறேன்.
இதில் வந்து தேங்காய், தக்காளி, சில உள்ள மசாலா ஐட்டம்ஸ்.
தக்காளி, பட்டை கிராம்பு, பூண்டு, அவ்வளோதான்.
இதெல்லாம் ம்
இது எல்லாமே போட்டு அரைச்சிருக்கிறேன். தண்ணி இன்னும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு நம்ம குழம்பு நம்ம எந்த அளவுக்கு நீங்கள் கெட்டியாக வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்து வச்சுக்கோங்க.
வாசம் சூப்பராக இருக்குது. நல்லா அந்த புளிப்பு ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது.
அந்த பட்டை கிராம்பு இதெல்லாம் போட்டால் வாசம் நல்லா இருக்குங்க. இங்கே என்ன கோயிலாக இருக்குது, மணி அடிக்க சொல்லுங்க.
கோயிலில் மாடு கீரை கட்டி விட்ருக்காங்க, மாடு போயிட்டுருக்கு.
ஆஹா, வெள்ளிக்கிழமை வராகி கோயில் போயிட்டு வருது.
போகலாம், இங்கே பக்கம்தான்.
அந்த கோயிலுக்கு நல்லா இருக்குங்க, அமைதியான கோயில். அந்த கோயிலுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. நினச்சி ஊரில் இருக்கும்போது இப்போ ஊருக்கு போனால் அந்த கோயிலுக்கு போயிட்டு தான் வரும்னு நினச்சேன்.
உருளைக்கிழங்கு எப்போ போடணும்?
உருளைக்கிழங்கு கொதிக்கும் போது பண்ணுங்கண்ணே.
ம் இப்போயே போட்டால் ரொம்ப குழஞ்சி போயிடும்.
ஆமாம், ஏன்னா அதே நல்லா வேவிச்சு வச்சுருக்கோம், அதுக்கோசரம். தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. கலக்கிட்டு உப்புலாம் கரெக்டாக இருக்குன்னு வச்சு அப்படியே மூடி வச்சு ஒரு கொதி விடுவோம். மஞ்சத்தூள் ஒரு கொஞ்சம் உண்டு. சூரிய வம்சத்தில் அவன் பிள்ளை வீட்டுக்கு போயிட்டு இட்லி சாப்பிட்டு இட்லி உப்புமா சாப்பிட்டு வந்து அவன் பொண்டாட்டி சொல்லுவான், என் பிள்ளை குடும்பம் நடத்துறத பார்த்தா எவ்வளோ எப்படி இருக்குதுங்க மாதிரி. அந்த மாதிரி
இட்லி உப்புமா வித்து செய்வாங்க.
என் பையன் குடும்பம் நடத்துறத பார்த்தா எனக்கே கண்குள்ள இருக்குது, கண்குள்ள சூப்பராக இருக்கு.
நானே எப்படா இங்க சென்னை காலி பண்ணிட்டு ஊருக்கு வரலான்னு இருக்கிறோம், நீ வந்து இங்க நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிற.
அவங்கவுங்க ஊருக்கு வந்து செட்டில் ஆகுங்க, அப்பதான் எனக்கு வேலை முடியும்.
ஆமா.
அவங்கவுங்க வந்து அவங்க வீட்டுல வந்து செட்டில் ஆகிட்டாங்கன்னா அவங்கவுங்க பொறுப்பை பார்த்துக்கிட்டா நான் உஷாப்பான்னு உக்காந்துக்குவேன். என்னமா பண்ணி எனக்கு ஒரு நாள் சோறு போடுங்க போதுன்னு உக்காந்துக்குவேன். அதுதான் நேர காலம் வரல.
ஓ, நான் பல வருஷமா சொல்லிட்டு இருக்கேன், வேலையை விட்டு விட்டு வீட்டுல ஜாமுன்னு ராணி மாதிரி இருந்தேன்.
இருக்க முடியல, இருக்க முடியல. ஐயோ சாரி, வீட்டில் இருக்கல ஒரு மாதம் இருந்தேன்.
அப்புறம் என்ன கேள்வி?
வீடு ஐயோ சாமி எல்லாம் இருக்க முடியல, கட்டி போட்ட மாதிரி இருக்குது.
நீ அங்க இங்கன்னு ஓடியே பழகிட்டு.
ஓடியே பழகிட்டுங்கண்ணே, வீட்டில் இருக்க முடியல கண்ணு. இப்போ 15 நாள் லீவ்லேயே எங்கனே பொழுது போகலேன்னு நினச்சிட்டு இருந்தேன். எப்படியோ ஒரு 2-3 நாள் வீட்டில் தான் இருந்தேன். இப்போ இங்கே ஓடியாந்தாச்சு. நீங்கள் ஒரு வாரம் இருந்தோம்னா அப்புறம் அவங்க வீட்டில் போய் 2 நாள் இருந்தால் வேலை முடிஞ்சது, வேலைக்கு ஓடிடணும்.
முக்கியமா எல்லாரும் கமெண்ட்ஸ் பண்றது என்னன்னா, டேஸ்ட் பண்ணிட்டு கையை கழுவுங்க.
ஆ கை கழுவி சொல்லுங்க. கை கழுவுங்க, உங்கள்கிட்ட காட்டுறதில்ல, அவ்வளோதான். மித்தபடி இல்லை அதெல்லாம்.
அதான் எடிட்டிங்ல அதை கட் பண்ணிடுவோம் தம்பி, அதனாலதான் நம்ம காட்டுறதில்ல. மற்றபடி எப்பயுமே வந்து நம்ம டேஸ்ட் பண்ணோம்னா கை கழுவிடுவோம்.
கை கழுவிக்குவேன் நான்லாம்.
இல்லை சொல்றேன், ஏன்னா நிறைய பேர் அதுவும் ஒரு கமெண்டா வருது இல்ல.
அதான் அதான்.
ஸோ அவங்க கமெண்ட்டுக்கு வந்து இதுலேயே ரிப்ளை பண்ண மாதிரி ஆயிடுச்சு.
சொல்லிடணும்ல. ஆமாம் ஆமாம்.
அதுக்காக நான் சொல்றேன் இதில். ஏன்னா நீங்கள் மோஸ்ட்லி போடுற எல்லா கமெண்ட்ஸுமே நாங்கள் படிச்சுட்டு தான் இருக்கோம். நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் இப்போ ரீசெண்ட் டேஸில் வருது. நாங்கள் எல்லா கமெண்ட்டையும் படிக்கிறோம், பட் ரிப்ளை தான் பண்ண முடியல. அதனால தப்பாக நினச்சிக்காதீங்க, என்னடா நம்ம எது சொன்னாலும் ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறாங்க, கண்டுக்க மாட்டேங்கிறாங்கன்னு. நீங்கள் சொல்கிற அத்தனை ஃபீட்பேக்கையுமே வந்து நாங்கள் ஒவ்வொன்றா கரெக்ஷன் பண்ணிட்டு தான் இருக்கோம். பழைய மாதிரி கம்பேக் கொடுக்கலாம். நல்லா கொதிக்குதுமா.
இன்னும் கொத்தமல்லி தழை வந்து போட்டோம்னா கூட இன்னும் சூப்பராக இருக்கும்.
இந்த கொத்தமல்லி தழை இல்லை, காய் கடைக்கு போனால் நான் மறுபடியும் வாங்கிட்டு வரேன்.
கொத்தமல்லி தழை சூப்பர். ஆ சரி விடு, அப்புறம் வாங்கிட்டு வருவீங்க. பாருங்க, நம்ம சமைக்கிற நேரத்தில் அங்கே குழம்பு கொதிச்சுட்டு இருக்குது. குழம்பு கொதிக்கிற நேரத்தில் அப்போ நம்ம இதுக்குள்ளே இருக்கிற பாத்திரத்தெல்லாம் அப்பப்போ கை கைக்கு நம்ம கழுவி வச்சிட்டோம்னா பாத்திரமே நம்ம சிங்கில் சேராது. நான் எப்பயுமே அப்படி தான் டக்கு டக்கு டக்குன்னு கழுவி வச்சிருவேன். அதே மாதிரி பாருங்க, இங்கேயோ பையன் வந்து அதே மாதிரி தான் நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். குழம்பு கொதிக்கிறதுக்கு இங்கே கொதிக்குது கொதிக்கிட்டு
நிறைய பேர் கேட்பாங்க, அங்கேயும் வேலை செய்றீங்க இங்கேயும் வேலை செய்றீங்கன்னு கேட்பாங்க.
அப்படிலாம் இல்லை, நம்ம வீடு எல்லாமே நம்ம வீடு தான். இது மட்டும் யார் வீடு? நம்ம வீடு தான். பிள்ளைங்களுக்கு நம்ம தான் கொஞ்சம் அவங்க கொஞ்சம் ரெஸ்ட் விட்ட மாதிரி. உடம்பு சரியில்லாத நம்ம செய்கிறோம். இல்லைன்னா ரம்யா தான் செய்வாங்க. உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லாத நான் சமைக்கிறேன்.
மதியம் ரம்யா சமைக்க வந்துருவா. அதான் ரொம்ப முடியாம படுத்துட்டே இருக்கா. அதுதான் இப்போ எனக்கே உடம்பு சரியில்லை. சரி நானும் கஷ்டப்பட்டு தான் நின்றுட்டு இருக்கிறேன்.
பையனுக்கும் உடம்பு தான் சரியில்லை. அதெல்லாம் பார்க்கக்கூடாது. நம்ம வீடு எல்லாமே நம்ம வீடு தான்.
அடுத்த வீடியோல ரம்யா வந்து சமைக்கிறதுக்குள்ள வந்துருவா. ஏன்னா அம்மா கை பக்கத்துலேயே ரம்யாவையும் என்னையும் பார்த்துமே ரொம்ப மாசங்கள் இருக்கும்.
ஆமா, சொல்ற மாதிரி இல்லை கண்ணு.
ஏன்னா நாங்களே அந்த வீடியோல வந்து ரொம்ப மாசம் ஆகுது.
இந்த கோயில் போன வீடியோ வந்ததோட சரியில்லை, அதோட சரி, அவ்வளோதான்.
ஆமா கரெக்டு, அப்படிதான் நினைக்கிறேன்.
பாருங்க, நல்லா சாம்பார் கொதிச்சுக்கிச்சு. இப்போ உருளைக்கிழங்கு வந்து அப்படியே பிச்சு போட்டுக்கோ. ஏன்னா பெருசு பெருசாக இருந்தாலும் நல்லா இருக்காது, அதெல்லாம் கொஞ்சம் பிச்சு போட்டுக்கோ.
ரெண்டா உடச்சு போடுமா, தூளா போடாத.
ரெண்டா போட்டுக்கலாம். அதான்
தூளா போட்டுன்னு ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆயிரும்.
எவ்வளோதான், சாம்பார் ரெடி, இட்லி ரெடி. சாப்பிட தான் போகிறோம். வாங்க நம்ம எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்லாம்.
இது உருளைக்கிழங்கு போடலன்னா கூட நல்லா தான் இருக்கும். அது ஒரு ஆப்ஷனல் தான்.
நல்லாயிருக்கும். நல்லாயிருக்கும். அந்த இன்னும் 2 தக்காளி போட்டுக்கணும்னா அப்படியே சும்மா நல்லாயிருக்கும். இது சாப்பிட்டா இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்னு வச்சுக்கோவே.
ம்.
அவ்வளோதான். வாங்க சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சென்னையில் இருக்கிறீங்களா வாங்க நம்ம வீட்டில் சாப்பிட்லாம்.
ஆமா, சென்னையில இருக்கிறவங்களாம் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, நீங்க எந்தெந்த ஏரியால இருக்கீங்கன்னு சொல்லி. நாங்க பள்ளிக்கரணையில தான் இருக்கோம், வாங்க மீட் பண்ணலாம்.
ஐயோ யாரோ நான் வரேன்னு சொன்னேன். அவங்க சென்னை தானே. அம்மா கண்டிஷனாக எங்கள் வீட்டுக்கு வரணுமா, வராத நீங்கள் போகக்கூடாதுன்னாங்க. சென்னையில் தான் நம்ம நிறைய பேர் நம்ம சர்வீஸ் எல்லாம் இங்கே தான் இருக்கிறீங்க. நம்ம மீட் பண்ணுவோம் ஏதோ ஒரு இடத்துக்கு. எப்படி மீட் பண்ணாதே பாரு போகிறோம்.
ஆமா, எப்படி நீ அங்கங்கேயும் சுத்துவ, யாரையாவது பாப்ப.
கண்டிஷனாக நம்ம எப்படியோ ஒரு பக்கம் பார்த்துருவோம். நம்ம வாங்க சாப்பிட்லாம்.
அவ்வளவுதான். இட்லி சாம்பார் ஓகே.
சூப்பர் சாம்பார் இவ்வளோதான் போதும். ஒரு காலையில் நேரத்துக்கு தான். சும்மா என்ன கடலை சட்னி அதுன்னு 2 சட்னி செய்வேன். கடலை சட்னி செய்யலாம், தக்காளி சட்னி எல்லாமே செய்யலாம். போதும், இதே போதும்னு விட்டுட்டோம். வேக்காடு வெயில் தாங்க முடியல.
ஆமா, அதான் உன் ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சு போச்சு இப்பயே.
எப்படி பாருங்க சொத சொதன்னு. சாப்பிட்டு குளியல் போடுவோம்.
ம் சரிம்மா, நானும் போய் ஆஃபீஸ் கிளம்புறேன், டைம் ஆயிடுச்சு.
வாங்கண்ணே. சரி கிளம்புக்கண்ணு அப்படின்னா வா வா.
ம் நான் வந்துட்டு குளிச்சுட்டு பார்ப்போம்.
புவனேஸ்க்கு நான் செஞ்ச இட்லியும் சாம்பார் சொல்கிறான். இவ்வளோ நாளாக ரம்யா கையில் சாப்பிட்டு இன்னைக்கு அம்மா கையால் சாப்பிட்றான்.
Amma Kai Pakkuvam.
அம்மா கை பக்குவம். இவ்வளோ நாளாக ரம்யா கை பக்குவம், இன்னைக்கு அம்மா கை பக்குவம்.
ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு, நானும் குளிச்சு ரெடி ஆயிட்டேன். பாருங்க, வேர்க்க ஊத்து ஊத்துன்னு ஊத்துது, செம்ம வெயிலா இருக்கு சென்னையில.
ஆமாம். சென்னையா கண்ணே, நம்ம ஊரில் வெயில் என்ன சொல்லுவா?
இருக்குல்லே ஈரோட்டில் தான் அதிகம்.
என்னங்க
இருக்குல்லே ஈரோட்டில் தான் அதிகம்.
இப்ப அங்க மழை பெய்யுது இல்ல, இங்க மழையே பெய்யுது. அங்கேயாவது அப்பப்போ மழை பெய்ஞ்சிட்டு போகுது, காத்தடிக்குது. இங்க வெறும் வெயில் மட்டும்தான் அடிக்குது.
நேற்று செம காத்துக்க, நேற்று காத்து
இதெல்லாம் முடியல.
எங்கள் ஊரில் காற்று அடிச்சு என்ன
ஏசி
ஏசி காத்தாடியா கீழே மேலேருந்து உளுந்து நொறுங்கியே போச்சு. எங்களுக்கு வேஸ்ட்டாக போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம அம்மா கேட்க சர்ப்ரைஸ் பண்ணுறீங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேற என்ன ரெசிபி வேணும்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
டாட்டா பாய், சி you சொல்லுங்க.
இல்ல இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தா அதையும் வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஆமாம் சொல்லுங்க.
இந்த வீடியோ இவ்வளவு தூரம் நீங்க பார்த்துருந்தீங்கனாலே உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்.
ஆமாம்
மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. டாடா, அடுத்த வீடியோ சந்திப்போம்.
வாங்க சாப்பிடலாம். இட்லி சாம்பார் சூப்பராக இருக்குது.
ஓகே, அடுத்த வீடியோல நாங்க எல்லாருமே வருவோம்.